K S Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி மாலை ஆறு மணிக்கு மேலே போடக்கூடிய இரண்டாவது விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு சினை மாடுகளுங்க, ஒரு கெடாரி கன்று, ஒரு சோ குவாலிட்டியான ஒரு மயில கெடாரி, நாலு விற்பனை பதிவு இருக்குதுங்க. விற்பனை பதிவு முழுமையாக பாருங்கள். நம்ம இடம் அப்படிங்கிறது ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பேருந்து நிலையத்திலேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு இரு இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க, பத்தாவது கிலோமீட்டரில். ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்குங்க. வேணுங்கிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்குறவங்க பார்த்துக்கலாமுங்க. விற்பனை பதிவில் முதல் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட கிடாரிங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். ரொம்ப சாதுவான குணமுங்க. கொம்பு தலையில் நாகரீகத்தில் நல்ல தெளிவான கிடாரியாக இருக்குங்க. சினை நிலவரம் அப்படிங்கிறது ஒரு ஈத்து போட்டு முடிஞ்சு இரண்டாம் ஈத்து அஞ்சு மாதம் சினைங்க. இதோட விற்பனை விவரங்கள் அப்படிங்கிறது எல்லா பதிவுலையுமே தெளிவாக நம்ம சொல்கிறோமுங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா விலை நிலவரத்தை சொல்லி தான் நம்ம வீடியோ போடுறோம். எந்த பதிவுலையுமே விலை நிலவரம் இல்லாமல் வீடியோ இருக்காதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நேரில் வர்றவங்க எப்பவும் போல் ஃபோன் பண்ணிவிட்டு காலையில் ஆறு மணிலேருந்து ஆறு மணிக்கு வாங்க, சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வர முடியாதவங்க நீங்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும். எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்துர்லாமுங்க. ஆறு பல் கிடாரிங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து அஞ்சு மாதம் சினை உறுதி செய்யப்பட்டதுங்க. கன்று போட்ட கறவைக்கு தொந்தரவு இல்லாமல் நிற்குங்க. காலாக நிற்காமல் கறக்கலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல தீனி தண்ணி எடுக்கிறதுக்கு நல்ல வாய் கெடுசுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கொம்பு தலையிலையும் நல்லா முகல சேர்ந்தலையும் நல்லா சுழி சுத்தமான கிடாரிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீங்கள் காடிருந்து மேய்க்கிறதுக்கும் இல்லை கைத்தீவனம் போட்டு வளர்த்துறதுக்கும் நல்லா எல்லா விதத்துலேயும் ஒத்து வரக்கூடிய மாடுங்க. கைத்தீவனம் போட்டு வளர்த்துனீங்கனாலும் நல்ல முறையாக வளர்த்தலாம். அதே மாதிரி குரங்காட்டிருந்து மேய்ச்சல் கூட்டிங்கனாலும் நல்ல வாய் கிடச்சுங்க. நல்லா எடுக்க நல்லா மேய்ஞ்சிட்டு வந்துடும். வேறு எந்த வித தொந்தரவும் எதிர்பார்க்காதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. விற்பனை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. அஞ்சு மாதம் சினைங்க, ஆறு பல்லுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவது பதிவாக பார்க்குறதுங்க. சுழி சுத்தமான கெடாரிங்க. நல்ல சோ குவாலிட்டியான கெடாரி. நீள உயரத்தில் நல்ல நீள உயரம், நல்ல சோ குவாலிட்டியாக வந்து சேருங்க. ஒரு டயர் வண்டி ஏறுது, ஒரு வண்டி காலை ஒரு ரெண்டு பல்லு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி நல்ல பின்மாடு ஏற்றம், நல்ல சோ குவாலிட்டிங்க. உடம்பு கைகள் பக்கம் அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா ஆண்கள் பெண்கள் குழந்தைங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி தெளிவான கிடாரிங்க. வேணுங்கிறவங்க நல்லா கட்டை மூஞ்சியில் நாகரீகத்தில் நல்ல மாடாக பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாடுகளில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழைய டைப்பான கிடாரிங்க. முகத்தில் நல்லா நெத்திக்குழிங்க. நாளைக்கு அழகுல செந்தல் நல்லா வட்டக்கொம்பா விளார் கொம்பில் அழகு வட்டக்கொம்பாக வராதுங்க. நல்லா விளார் கொம்பு டைப்பில் நல்ல தோல் நைஸாக வரக்கூடிய கிடாரிங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கிடாரி நல்ல விளையாட்டுத்தனமாகவும் இருக்கும், நல்லா சுழி சுத்தமாக இருக்குதுங்க. அதேமாதிரி சாதுவான குணத்தில் நல்ல சாதுவான குணமாக இருக்குங்க. காளைக்கு இன சேர்க்கப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நாள் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடிக்க போகாது. குழந்தைகளை அப்படி பிடிச்சி நடக்க சொல்லி விளையாடுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தலையை கீழே மேலே ஆட்டுங்க. அதனால் வந்து பாய்ச்சலுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். ஒரு மாடு வள வச்சுருந்தாலும் நல்ல மாடாக வச்சுருக்கோம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கிடாரி அருமையான கிடாரிங்க. விற்பனை விலை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தி நாலு ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். தனிப்பட்ட முறையில் வீடியோ வேணுனாலும் தெளிவாக பெற்றுக்கொண்டு நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பாருங்கள். நேரில் வர முடியலன்னா எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துடலாமுங்க. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இளம் செனையில் ஒரு செவலையில் ஒரு சிந்து மாடு ஒன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெடாரி கன்று, ஒரு அழகான ஒரு ஏழு மாதத்து கன்று இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். எந்த வீடியோவுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்த நாள் போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் யூடியூப் உள்ள ஆன் பண்ணதையுமே வந்து நிற்கும், முன்னாடி உங்களுக்கு வந்து நிற்கும். நீங்கள் தேடாமல் வந்து முன்னாடி வந்து நிற்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. எந்த வீடியோ போட்டிருந்தாலும் நம்ம நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்குறோங்க. அறுபத்தி மூணு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று ஐநூற்றி பதினாறுங்கிற ஒரே நம்பர் மட்டும்தான் நம்ம இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். வாட்ஸ்அப்புக்கும் சரி, நீங்கள் கால் பண்ணி பேசுகிறதுக்கும் சரி ஒரே நம்பர் தான் கொடுத்துருக்குறோங்க. அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டியதில்லை. வீடியோவில் மூணாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க ஒரு ஏழு மாதங்கள் இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், குழாம்புனாலும் தெளிவாக இருக்குங்க. கன்று கிடாரி கன்று. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிர் கொம்பாக முட்டி வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வட்டக்கொம்பில் நல்லா ஒரு சின்ன பயிர் கொம்பில் வந்து சேரக்கூடிய கன்று. வாழர்க்கம் தெளிவாக இருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். மற்றபடி கண்ணில் நல்லா நைஸ் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கன்று, ஒரு அழகான கோழி மூட்டை மாதிரி வந்து வந்து சேரக்கூடிய கன்றுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் கிடாரி கன்று வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கற்கா மயிலே வராமல் நல்லா தெளிவான ஒரு மயில கண்ணை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். கண்ணுக்கு வயது ஏழு மாதம்ங்க. எல்லா சுழியிலும் சுத்தமாக இருக்குது. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கிளப்பி சுழி இல்லாமல் இருக்குங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். எந்த பதிவுலையுமே நம்ம ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கண்டிப்பாக போடுறது இல்லைங்க.
கஸ்டமர்களை பொறுத்து அனுசரித்து கண்டிப்பாக கொடுத்துட்ருக்குறோம். லோ பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்களுக்கு லோ பட்ஜெட் கொடுக்குறோமுங்க. கிடாரி கன்று ஒரு எட்டு மாதம் பத்து மாதத்தில் வேணும், ஒரு முப்பது ரூபா பட்ஜெட்டில் வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுக்குறோம். மாடுகள் அதே மாதிரி தானுங்க. ஒரு நாற்பது ரூபாய் அனுசரித்து நேராக ஒரு ஒன்றரை லிட்டர் பால் வேணும் அப்படின்னு நினச்சி சொன்னீங்கனாலும் நம்ம வாங்கி கொடுக்குறோமுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஸ்டைலாக வேணும், நல்ல மாடு பெருங்கூட்டாக வேணும், நல்ல உடம்புல நல்ல ஹை குவாலிட்டியாக வேணும், பால் வந்து அளவாக இருந்தால் போதும், அறுபது எழுபது எண்பதாயிரம் வந்தாலும் போதும், விலை இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியும் மாடுகள் கன்றுகள் வாங்கி கொடுக்குறோமுங்க. நம்மக்கிட்ட டெய்லியும் விற்பனை பதிவில் கிடாரி கன்றுகள், காளைக்கன்றுகள், காங்கேயம் கன்றுகளுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய கிடாரி கன்றுகள் வருங்க. மாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய மாடுகளும் அடிக்கடி போடுறோம். எந்த மாதிரியான மாடுகள் கன்றுகள் வேணும் அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வாடிக்கையாளருக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொண்டு வந்து விற்பனை பதிவை போட்டு கொடுக்கலாம். வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு விவரங்களை முழுமையாக கேட்டுட்டு மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிடுங்க. கண்ணோட விற்பனை விலை பதின பதினாறாயிரம் ரூபாய்ங்க. வீடியோவில் பார்த்துருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ரெண்டு கன்று போட்டிருக்குதுங்க. இப்போ வயிற்றுக்குள்ளே பயிராக இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா மூணாம் ஈத்து கன்றுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் பல் முடிஞ்சு ரெண்டு பக்கமே வந்து ஒவ்வொரு துளி வெளியே வந்திருக்குதுங்க. அதாவது ஆறு பல் கண்டிஷன் சொல்ல முடியாதுங்க. எட்டாம் பல் வந்து ஒவ்வொரு ரெண்டு பல்லுமே உளுந்து ஒவ்வொரு துளி வெளியே வந்திருக்குதுங்க. கன்று ஈத்து மூணாவது ஈத்துங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அசவு சுழி கிடையாதுங்க. நெத்தியில் டபுள் சுழி கிடையாது. முதுகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுழி தெளிவான சுழி இருக்க வேண்டிய இடத்துல ஸ்தானத்தில் இருக்குங்க. இளம் கறவையில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு நாலு லிட்டர் கறக்கும். சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை அந்த மாதிரி கறக்கும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு லிட்டர் பாலுக்குள்ளே கறக்கிற மாதிரி ஒரு மாடு வேணும்னா இளம் சினையில் மழை பெஞ்சிருக்குது கொண்டு போய் மேய்க்க விரும்புகிறவங்க தாராளமாக இந்த மாட்டை எடுத்துக்கலாமுங்க. இது வந்து நம்ம போன இதில் ஒரு மாடு கொடுத்துட்டு அவங்ககிட்டருந்து ஒரு மாடு வத்தக்கறவையாக எடுத்தோம்ங்க. அந்த வத்தக்கறவையாக எடுத்து இன்னொரு மாட்டை நம்ம ஒரு இடத்துல வாங்கிட்டு இந்த மாட்டை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பால் கறவைக்காக கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது மாதமாக கறந்துட்டு இருந்தாங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா சினையாயும் இப்போ அஞ்சு மாதம் கறந்துட்டாங்க. மாடு கன்று போட்டு மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு மாதம் கறந்துருக்குது. இதுக்கு மேலே கறக்க வேண்டாம் அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா பாலை வந்து வத்தடிச்சிட்டாங்க. மாடு நல்லா நைஸில் இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியும் இருக்கும். ஒரு ஏழு லிட்டர் பால் ஒரு நாளைக்கு போதும். ஒரு லோ பட்ஜெட்டில் இப்போ இருந்தே வாங்கி மேய்க்க விரும்புகிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒவ்வொரு லிட்டர் பாலுக்கு வந்துருச்சுங்க. இன்னொரு ஒரு ஒரு மாதம் அந்த மாதிரி கறக்கலாம். சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா விட்டுறலாம். இல்லை தீவனம் வச்சு பராமரிச்சிங்கன்னா இன்னுமே கறக்கும். இருந்தாலும் சினையாயிட்டங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா பால் கறவை வந்து விடுறது நல்லது. மாடு வந்து நல்லா பெருங்கூட்டு மாடு தானுங்க, நல்லா தேறி வந்துடும்.
ஒரு சில மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வயிறு தொங்கி போய் நடுமுதுகில் வந்து அந்த முதுகெலும்பு பெண்டாகி உங்களுக்கு பார்க்குறதுக்கே வந்து பெருமுடி ஏறி அந்த மாதிரி இருக்கும். இது இருந்த இடத்துல நல்ல முறையாக பராமரிச்சிருக்கிறாங்க. பால் கறந்த அளவுக்கு தீவனம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சினையை வந்து தெளிவாக பண்ணிட்டாங்க. தற்போது வாங்குறவங்களுக்கும் நேரம் ஒரு ஒரு லிட்டர் பால் இருக்குங்க. மாடு சினை நிலவரம் அப்படிங்கிறது அஞ்சு மாதம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். மீண்டும் நாளை நல்ல பதிவில் வந்து பார்த்திங்கன்னா காரி காலக்கன்று இருக்குதுங்க. ஒரு நாலு பல் கிடாரி இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு அஞ்சு பதிவில் இருக்குதுங்க. நாளை விற்பனை பதிவில் பார்க்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.